ஒரு வழியா வாழை இலைய நறுக்கிட்டு வந்தாச்சு. இந்த பிள்ளைவெல்லாம் எங்க போனாவ? ஏய் பிள்ளைவளா, எங்க இருக்கீங்க?
சொல்லுங்கம்மா, இட்லிக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம் தெரியலையே சார்.
<laughs> பொங்கலுக்கு லீவ் இருக்கும், ஆனா இட்லிக்கு லீவ் இருக்காது.
ஏய் பிள்ளைவளா, பிள்ளைவளா, எங்க இருக்கீங்க? எட்டி ஒரு மனுஷி தன்னால காத்து கத்து கத்திட்டு இருக்கேன், நீங்க பல்ல கணச்சிட்டு டிவியா பாத்துட்டு இருக்கீங்க. ஏம்மா, என்னம்மா வேணும்? யாபுலா, நம்ம முனியாண்டி அண்ணன் கடைக்கு போய் சோடியா ரெண்டு கரும்பு வாங்கிட்டு வா. எது எறும்பு வாங்கிட்டு வரணுமா? எதுக்குமா? இவியலுக்கு டிவி ஆஃப் பண்ணாதான் காதே கேக்கும். ஏம்மா, ஏம்மா, ஏம்மா டிவி ஆஃப் பண்ணீங்க? எட்டு காலங்காத்தால பல்லே விளக்காம வந்து டிவி முன்னாடி உட்கார்ந்திருக்கிய. நான் தான் சொன்னேன்ல இன்னைக்கு நாம பொங்கல் கொண்டாடணும்னு, மறந்துட்டீங்களா?
பொங்கல் முடிச்சு ஸ்கூலே திறந்துட்டாவம்மா. நீ கேட்டடானா இப்ப வந்து பொங்கல் கொண்டாடணும்னு சொல்றீங்களேம்மா.
நான் என்ன செய்ய மக்கா, இம்புட்டு நாளும் நான் கோமாலேயே இருந்திருக்கேன். இந்த புது வருஷம் நியூ இயர் கூட நான் கொண்டாடல, அதான் பொங்கலையாச்சும் கொண்டாடலாமேன்னு முடிவெடுத்தேன். சரி, அதை விடுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். நீங்க ரெண்டு பேரும் இப்ப போய் முனியாண்டி அண்ணன் கடையில சோடியா ரெண்டு கரும்பு வாங்கிட்டு வாங்க. ஆமாட்டி, இந்தாங்க 100 ரூபா. நல்ல சோடி கரும்பா, நல்ல கரும்பா பார்த்து வாங்கிட்டு வாங்க, சரியா? சீக்கிரமா போய் கரும்பு வாங்கிட்டு வாங்க, நான் மத்த வேலையெல்லாம் ரெடி பண்ணி வைக்க. பொங்குது பொங்குது, பால் பொங்குது, பார்த்து சொல்லடியோ.
பாத்தி அடி வள்ளி, நம்ம அம்மா கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க விட மாட்டேங்காவ, வேலை மேல வேலையா கொடுத்துட்டு இருக்காவ.
என்ன செய்யறது, அந்த கரும்ப வேற நாம ஒத்தேல என்னடிதான் தூக்கிட்டு வருவோமோ.
காலையில எழுந்திருச்சு பல்லே விளக்காம கரும்பு வாங்கிட்டு வர சொல்லிட்டாவளே.
நாம என்ன டீ செய்ய முடியும், புலம்பாம வா.
ஓ my God, இப்ப மட்டும் சூப்பர் மேன பார்த்தனா அவரு கையில காசை கொடுத்து கரும்பு வாங்கிட்டு வர சொல்லிருப்பேன்.
தம்பி, நான் ஒரு சூப்பர் மேனுடா. ஆத்தே, இவனுங்களா? ஐயா, கரும்பு வாங்க ஆளு கிடைச்சாச்சு. லே தம்பி, நான் ரோட்ல போகும்போது இம்மா பெரிய ட்ரெயின் வந்துச்சா, அத நான் ஒரே கையில அப்படியே தூக்கி காக்காய்க்கு போட்டுட்டேன்டா.
நிஜமாவா அண்ணா? ஆமாடா தம்பி, உங்க அண்ணன் ஒரு சூப்பர்மேன்.
அடே கிளிமுக்கான் ஸ்கொயர், கம் here.
அடடே, நம்ம ஜுக்கி அக்கா. ஜுக்கி அக்கா, உங்களுக்கு சூப்பர்மேன் கதை சொல்லட்டாக்கா?
அடே கிளிமுக்கான், சூப்பர்மேன் கதையெல்லாம் அப்புறம் சொல்லு, முதல்ல நாங்க குடுக்கிற வேலையை செஞ்சு முடிடா.
நீங்க சொல்ற வேலைய நாங்க எதுக்குக்கா செய்யணும்?
அடே கிளிமுக்கா, என்கிட்டயே எதிர்த்து பேசுறியா? இந்த வருஷம் பொங்கல் அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் நம்ம ஊர்ல இருக்கிற போலீஸ் வீட்டு காம்பவுண்ட் செவருல கருப்பம்பூச்சிய வரைஞ்சிட்டு ஹாப்பி மாட்டு பொங்கல்னு கத்துனீல, அத போலீஸ் கிட்ட சொல்லி கொடுக்கட்டா?
அது நாங்க வரைஞ்சோமா? இல்லக்கா, நாங்க வரையல.
அடே கிளிமுக்கான், நடிக்காதியடா. அடே நீங்க மாடு வரைஞ்சிருந்தா கூட நான் மன்னிச்சிருப்பேன்டா, ஆனா கருப்பம்பூச்சிய வரைஞ்சிட்டு ஹாப்பி மாட்டு பொங்கல்னு சொன்னீல, அத மட்டும் மன்னிக்கவே மாட்டேன்டா.
ஹாப்பி மாட்டு பொங்கல்.
அடே கிளிமுக்கான், நீங்க மட்டும் நாங்க சொல்ற வேலையை செஞ்சு முடிக்கல, பிறகு உங்களை போலீஸ் கிட்ட மாட்டி விட்டு ஜெயில போட்டுருவாங்க.
ஜுக்கி அக்கா, என்னக்கா சொல்றீங்க? செவுத்துல வரைஞ்சதுக்குமா ஜெயில போடுவாங்க?
யாடா கிளிமுக்கா, செவுத்துல கிறுக்கி வச்சு போட்டு வரைஞ்சனடா சொல்லிட்டு இருக்க. நீங்க செஞ்ச இந்த வேலைக்கு உங்களை அமேசான் காட்டுல தூக்கி போடுவாவடா.
ஜுக்கி அக்கா, எங்களை மாட்டி விட்டுடாதீங்க அக்கா. நீங்க என்ன வேலை சொன்னாலும் நாங்க செய்யறோம் அக்கா.
அந்த பயம் இருக்கட்டும். இந்தாடா 100 ரூபாய்க்கு ஜோடியா 2 சுகர் கேன் வாங்கிட்டு வா, சரியா?
சுகர் கேன் தானக்கா, கண்டிப்பா வாங்கிட்டு வரேன்.
நல்ல சுகர் கேனா பார்த்து வாங்கிட்டு வரணும், சரியா?
சரி ஜுக்கி அக்கா, நல்ல சுகர் கேனா பார்த்து வாங்கிட்டு வரேன்.
பாத்தியாடி வள்ளி, அந்த கிளிமுக்கடுகளை எப்படி வேலை வாங்கின பாத்தியா? சூப்பர் அப்பு. Kabaddi Valli, let's go and watch the TV.
ஒரு வழியா எல்லாமே கரெக்டா ரெடி பண்ணியாச்சு. ஏய் பிள்ளைவளா, கரும்பு வாங்கிட்டு வர சொன்னேன்ல, எங்க?
ஏம்மா கரும்பு வந்துகிட்டே இருக்குதுமா, don't worry.
ஜுக்கி அக்கா.
அடடே கரும்பு வந்துருச்சு.
அடடே சுபின் தம்பியா, ஐயா வாயா.
அடே கிளிமுக்கா, எங்கடா சுகர் கேன்?
ஜுக்கி அக்கா, பயப்படாதீங்கக்கா, சுகர் கேன் வாங்கிட்டு வந்துட்டேன். நில்லுங்கக்கா, பேக்கெட்ல இருந்து எடுக்கிறேன்.
சுகர் கேன பாக்கெட்லயா? How is this possible?
Jukki அக்கா, இந்தாங்க அக்கா, நீங்க கேட்ட சுகர் கேன்.
அட கிளிமக்கா, என்னடா சுகர் கேன கேட்டா காலி டப்பாவை கொடுத்தா?
வள்ளி அக்கா, அந்த கேன திறங்க.
ஏய், இது காலி டப்பா இல்லடி, இது முழுக்க சர்க்கரையை கொட்டி வச்சிருக்கா.
ஜுக்கி அக்கா, சுகர் கூட்டல் can equal to sugar can. என்ன ஜுக்கி அக்கா, நீங்க கேட்ட சுகர் கேனை எப்படி வாங்கிட்டு வந்த பாத்தீங்களா?
சரியா போச்சு.
எட்டி கரும்பை வாங்கிட்டு வர சொன்னா சக்கரை டப்பாவை வாங்கிட்டு வந்திருக்கா.
யம்மா, அந்த கிளிமுக்கு சுகர் கேன ஜோக் அடிப்பான்னு எனக்கு எப்படிமா தெரியும்? யம்மா, வாமா, இந்த சக்கரை கேன சுகர் கேனா நினைச்சு பொங்கல் கொண்டாடுவோம்மா.
சரி சரி வைங்க, மறுபடியும் கரும்பு வாங்கலாம் நேரம் இல்ல, இத வச்சே பொங்கல் கொண்டாடிடுவோம்.
நல்ல வேளை தப்பிச்சட்டா சாமி.
அடேங்கப்பா, நம்ம பூசைய பார்த்து அந்த கடவுளே மாடு மாதிரி சத்தம் போடுறாவ.
அடேங்கப்பா, ரெண்டு சக்கரை டப்பாவை வச்சு பொங்கல் வச்சதுக்கு இவ்ளோ பவரா? ஏம்மா, கடவுள் நம்ம கிட்ட ஏதோ சொல்ல வராவம்மா.
யா சுக்கி, நான் தான்ப்பா அது.
ஏம்மா, கேட்டுச்சாம்மா, கடவுளே என் பேரு சொல்றாவம்மா.
யா சுக்கி, உன் பின்னாடி பாருப்பா.
எட்டி பூமாரி, ஒன்றரை மாடுதான் இம்புட்டு சத்தம் போட்டுச்சா?
யா சுக்கி, நீங்க பொங்கல் கொண்டாடுறீங்கன்னு கேள்விப்பட்டேன்பா. அதான் மாட்டு பொங்கல் விஷ் பண்றதுக்காக மாட்டை கூட்டு வந்திருக்கேன்.
அடியே பூமாரி, மாட்டு பொங்கல் விஷ் பண்றதுக்கு மாட்டை கூட்டு வந்திருக்கியே, அப்போ தை பொங்கல் விஷ் பண்றதுக்கு தையல் மிஷினா தூக்கிட்டு வர போற?
Alien entry, entry, entry. I'm coming tomorrow. <laughs>